ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு செய்கிறத பற்றி தான் காட்ட போகிறேன். நான் ஏற்கனவே மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். என்ன செஞ்சேன்றது உங்களுக்கு நான் அதை வாயாலே சொல்லிடுறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இது செய்கிற இதோட பேர் வந்து பொரிச்ச கோழி. கோழி வந்து சாந்து அரைச்சி போட்டு செய்கிறது. அரைச்சி போட்டு செஞ்ச பொரிச்ச கோழி. இது ஊற வச்சு நீங்கள் மறுநாள் பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது என்ன மாதிரினா கோழி மாசு அதை மாதிரியும் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் எலும்பு மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் பொரிக்கும் போதும் சாப்பிடும் போதும். நான் அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி சைஸில் வெட்டி போட்டிருக்கேன். இதில் பாதி சைஸு வெட்டி கூட போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கிறது இந்தந்த சைஸு. இப்போ இதில் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன் அப்படின்னா, முதல்ல ஒரு 4 சிகப்பு கலர் பட்டை மிளகா, பச்சை மிளகா இல்லை பட்டை மிளகா ஒரு 4, அப்புறம் ஒரு பாதி சின்ன வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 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 கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு இஞ்சி எல்லாம் போட்டு, அதில் கடைசியாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி தழை போட்டு மிக்சியில் மையாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சி போட்டிருக்கேன் பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? திப்பியாக அரைக்கணும். அப்போ தான் மையாக அரைச்சி வரக்கூடாது, சட்னிக்கு அரைக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி கீரையெல்லாம் அந்த மாதிரி திப்பியாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இந்த கறியை நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாந்தை இதில் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு கூட போட்டுக்கலாம். அதிலே ஒயிட்டும் இருக்குது, மஞ்சளும் இருக்குது கார்ன்ஃப்ளவர் மாவில். நீங்கள் ரெண்டில் எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம். 2 முட்டை, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழ சாறு, உப்பு போட்டு பெருஞ்சீரகம் நான் அந்த அரைச்சேன் இல்லையா, அது சொல்ல மறந்துட்டேன், அதில் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சிக்கணும். நான் வெங்காயம் அரைச்சதுலேயே பாருங்கள், ஒன்று ரெண்டுமா வெங்காயம் தெரியும், பூண்டு தெரியும். அந்த மாதிரி கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி இப்போ செஞ்சு இதை நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு நான் உங்களுக்கு பொரிக்கும் போது காட்டுறேன் எப்படி இதோடைய சாந்து அதில் சேர்ந்து வருதுன்னு. இது வந்து நம்ம எல்லா சாப்பாட்டுக்கும் சைடு டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அரைச்சிருக்கும் போது எப்படி திப்பி திப்பியாக இருக்குது பாருங்க. அப்போ தான் சாந்து வந்து அதில் அப்படியே சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக. இதை நல்லா ஊற வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பொரிக்கும் போது நான் காட்டுறேன். கறி ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி இப்போ வந்து ஃபூரில் விட்டு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் எண்ணெயிலையும் பொரிக்கலாம். எண்ணெயில் பொரித்தா கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். நான் ஃபூரில் தான் விட்டு எடுத்தேன்.
எப்படி பாருங்களேன், இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். எல்லா சைடு டிஷ்ஷுக்கும் இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல காரம் சாரமாக இருக்கும். நெய் சோறு செஞ்சுட்டு செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை ஒரு தேங்காய் பால் குழம்பு வச்சுட்டு இதை பொரிச்சிங்கனாலும் அதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சுட்டு கூட இதை சைடாக வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். எல்லாத்தையும் நம்ம அரைச்சி இதை அப்படியே சாந்தா சேர்த்து ஊற வச்சு பொரிச்சிக்கலாம். இதை நம்ம செஞ்சு ஒரு 3 நாள் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட ஃபூரில் விட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கி இந்த பொரிச்ச கறி கோழியை பற்றி தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Bye friends.